ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மனை நம்பி இருக்கிறாய் முழுமையாக. பின் எதற்காக உன் மனதில் கவலை? தைரியமாக இரு. உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நீ கேட்டதை உன்னிடம் தருவேன். தங்கமே, உன் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உன் எதிர்காலத்தை உன் வாராகி அம்மா சிறப்பாக மாற்றி அமைத்திருக்கிறேன். இந்த வாக்கு பொய்யாகாது தங்கமே. கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடாது. உன் எதிர்காலத்தை நினைத்து பார்த்து மகிழ்ச்சியாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன் தங்கமே. நீ செய்த நன்றியை மறந்தவர்களை நினைத்து கொண்டு உன் நிம்மதியை நீ இழக்காதே. உன்னை மறந்து நீ செய்த உதவியை மறந்தாலும் மனிதர்கள் உன் வாராகி அம்மா நான் என்றும் மறக்கவே மாட்டேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை கண்டு கொள்ளாதவர்களை, உன்னிடம் பேசாமல் விலகி செல்பவர்களை ஏன் எதற்கு பேசவில்லை என்று காரணம் கேட்காதே. கோபப்பட்டு வம்புக்கு போகாதே தங்கமே. நீ அமைதியாக இருந்திடு. நீயும் பதிலுக்கு அவர்களை விட்டு விலகியே இருந்திடு. உன்னை இப்போது சரியாக புரிந்து கொள்ளாமல் உன்னிடம் பேசாமல் இருப்பவர்களை அவர்கள் முன் உன்னை நன்றாக வாழ வைத்து காட்டுவேன். தங்கமே, நீ சந்தோஷமாக நீ இருந்தால்தான் உன் வாராகி அம்மனுக்கு சந்தோஷம். உன் மனம் கவலைப்பட்டால் என் மனம் கவலைப்படும். உனக்கு இக்கட்டான சமயத்தில் உன் கஷ்டங்களை சரி செய்ய யார் மூலமாக உனக்கு வேண்டிய உதவியை செய்திடுவேன். உனக்கு தேவைப்படும் நேரத்தில் உனக்கு உதவி கிடைக்கிறது என்றால் அது உன் வாராகி அம்மன் செயல் என்று தெரிந்து கொள் தங்கமே. இப்போது நீ கஷ்டப்பட்டாலும் இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டு விடுவேன். என்ன நடந்தாலும் உன் மன தைரியத்துடன் இருக்க வேண்டும். எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் இது நடக்கிறது என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் உன் வாராகி அம்மன் செயல், அத்தனையும் சரி செய்வாங்க என்று என்னை நம்பி இரு தங்கமே.
உன் எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன் வாராகி அம்மன் நானே பொறுப்பேற்கிறேன். உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுப்பேன் தங்கமே. நீ ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். உனக்கேற்றது போல எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கு நல்லதை செய்வேன். இது உன் வாராகி அம்மாவுடைய கடமை. தங்கமே, கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதை எப்படி சமாளிப்பது என்று நீ நினைக்க வேண்டும். அதை எதிர்கொண்டு இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு இந்த கஷ்டங்களை சமாளித்து வாழ்க்கையில் முன்னேறி வர வேண்டும் என்று நம்பிக்கையுடன் உன் முயற்சியை செய் தங்கமே. உன் வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருந்து உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீக்கி பிரகாசமான ஒளி வெளிச்சத்தை கொண்டு வருவேன். நம்பிக்கைதான் மிக முக்கியம் தங்கமே. உன் மனபாரத்தை, உன் பிரச்சனைகளை என்னிடம் இறக்கி வைத்துவிடு. நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்திரு. உன் நம்பிக்கைக்கும் காத்திருப்பதற்கும் உன் மனபாரத்தையும் மனவலிகளையும் நான் ஏற்றுக்கொண்டு உன்னை நீ நினைத்தது போல நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை பெற அத்தனையும் செய்வேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். கஷ்டங்களைக் கண்டு பயப்படாதே தங்கமே. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இரண்டும் இருக்கும். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவர்களும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவர்களும் இல்லை. தங்கமே, கடினமான இந்த போராட்ட நிறைந்த வாழ்க்கையை நீ எதிர்கொண்டு வர வேண்டும். இந்த பிரச்சனைகள் உனக்காக உன் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளவே என்று உணர்ந்தாலே போதும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு பெரியதாக தெரியாது. தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழப்பார். உன் வாராகி அம்மன் நான் அத்தனையும் மாற்றுவேன். நல்லது நினை, எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.